வணக்கம் மக்களே, நெற்குன்றத்தைச் சேர்ந்த பவித்ரா அவர்களுக்கு ஏழாவது நாள் ஜிஎஸ்டி ரோட்டில் மேனுவல் கார் ஓட்ட பயிற்சி கொடுக்குறோம். இவங்க வந்து நம்மக்கிட்ட மொதல் நாள் பேசிக் கற்றுக்க வரும்போது என்னால் 7 நாளில் கார் ஓட்ட முடியுமா அப்படின்னு சந்தேகப்பட்டவங்க இன்றைக்கி கிட்டத்தட்ட 85, 90, 95 கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போது வேறு லெவலாக ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னென்னா நம்மளுடைய பயிற்சி அவ்வளோ தரமாக இருக்கும், முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் நம்ம என்ன சொல்கிறோமோ அதை வந்து அவங்க புரிஞ்சு செஞ்சாலே போதும். இந்த ஏழாவது நாளில் கிட்டத்தட்ட ஜிஎஸ்டி ரோட்லேயே அவங்க 100, 110, 120 கிலோமீட்டர் ஸ்பீடெலாம் ஓட்டுற அளவுக்கு இருப்பாங்க. அதுவும் புரிதலோடு ஓட்டுற அளவுக்கு இருப்பாங்க. அதுதான் விஷயம். நம்ம சொல்கிறது அவங்களுக்கு புரியணும். அவங்க அதை புரிஞ்சு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாலே அவங்களோட டிரைவிங் வேறு லெவலாக மாறிடும். 7 நாளில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50% சென்னையை நாங்கள் அவங்கள வச்சு ஓட்ட வச்சுருக்கோம். அதனால தான் வந்து இந்த ஜிஎஸ்டி ரோட்டில் அவங்களால பயம் இல்லாமல் 80, 90 கிலோமீட்டர் ஸ்பீடெலாம் ஓட்ட முடியுது. அதுக்கு காரணம் அவங்களுடைய முயற்சி மெயின், சரியா? நம்மளுடைய பயிற்சி. எங்ககிட்ட கால் பண்ணுங்கள், ஃபுல் டீட்டெயிலையும் கேளுங்க. அதுக்கப்புறம் 7 நாள் முடிச்சதுக்கப்புறம் எங்ககிட்ட பயிற்சி எடுங்க. எங்கள் பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறம் உங்களால் இந்த சென்னையோட சிட்டி டிராஃபிக்கில் பயம் இல்லாமல் ஓட்ட முடியும். பவித்ரா மேடம் பார்த்திங்கன்னா ரொம்ப தைரியசாலி. ஆனால் இந்த டிரைவிங்குன்னு வரும்போது ஒரு சின்ன சின்ன பதட்டங்கள் அவங்கக்கிட்ட இருந்தது. அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பதட்டத்தை குறைச்சி பயத்தை தூக்கி வெளியில் போட்டு ட்ரைவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, கார்னா என்ன, அதை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும், உங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ட் எப்படி கொண்டாடுறது அப்படின்னு சொல்லிட்டு ஏ டு இசட் எல்லாமே இன்ச் பை இன்ச்சாக ஒரு குழந்தைக்கு ஏபிசிடி சொல்கிற மாதிரி சொல்லி கொடுத்தோம். அதனால தான் அவங்களால இந்த இடத்துல இன்றைக்கி வேறு லெவலாக ஓட்ட முடியுது. எங்களுடைய பயிற்சி முடிவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்கள் கார்லேயே நீங்கள் ஒரு 600, 700 கிலோமீட்டர் வரைக்கும் ட்ரைவ் பண்ணியிருப்பீங்க. 600, 700 கிலோமீட்டர் நம்ம வந்து ட்ரைவ் பண்ணுறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து ஒரு 85, 90% டிரைவிங் வந்திருக்கும். இன்றைக்கி இவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 85% டிரைவிங் வந்துடுச்சு. அடுத்து இன்னும் ஒரு வாரத்துக்கு அவங்க தொடர்ந்து ஓட்டிக்கிட்டே இருந்தாலே போதும். ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரம் ஓட்டினாலே 100% அவங்க டிரைவர் ஆகிடுவாங்க. வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி.